ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த குவாரண்டைன் டைம் நீண்டுகிட்டே போகுதே, லாக்டவுன் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, எதிர்காலம் என்ன ஆகுமோ தெரியல அப்படின்னு பல மாதிரி விஷயங்கள். அதோட இப்போ இந்த ஆப்பெல்லாம் எடுத்துட்டாங்க, இது நல்லதா கெட்டதா விவாதம், எங்கே பாரு ஒரே எதிர்மறை, எங்கே பாரு பழி சொல்லுதல், எங்கே பாரு பிளேமிங், இந்த மாதிரி சூழ்நிலை என்னவோ வாழ்க்கையே வீணாக போகுது, நேரம்லாம் வீணாக போகுது, என்ன செய்வதென்றே தெரியவில்லை, ஒரே புலம்பல். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு சத்தியமாக ஒன்று புரியலைங்க. அதாவது positive people will be always positive, negative people will be always negative. இதில் வந்து கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க பாசிட்டிவ் பீப்புள், அதை நல்லா உணர்ந்துக்குங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கோங்கிறதுனால நம்ம எதுவுமே செய்யக்கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்லையே. ஸோ நம்ம வந்து பாசிட்டிவ் பீப்புள் வந்து என்னென்ன மாதிரி வழிகளில் நம்மளை தயார் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. இதை பற்றி நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் ஒரு அருமையான ஒரு காணொளி பார்க்க எனக்கு நேர்ந்தது. ட்ரோன் பிரதாப் அப்படிங்கிற ஒரு இளைஞன், எத்தனை பேர் உங்களுக்கு தெரியுங்க அவரை பற்றி? தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை, நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா நான் யூடியூப்பில் போய் பார்த்தேன், அவரோட வீடியோவுக்கு வெறும் ஐம்பதாயிரம் ஹிட்ஸ் தான். இதே ஒன்றும் இல்லாத ஒரு பரபரப்பு சென்சேஷனல் வீடியோ வரட்டும், இல்லை டிக்டாக் வரட்டும், ஓவர் நைட் பத்து லட்சம் வியூஸ் வருது. நம்ம அந்த மாதிரி தான் இருக்கோம். ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சினாக்கா ஒரு கிலுகிலுப்பு இருந்ததுன்னா அவங்கள அப்படியே தூக்கி பீடத்தில் உட்கார வச்சு புகழோட உச்சி கொண்டு போய் அவங்களுக்கு தகுதிக்கு மீறின அந்தஸ்து ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைக்கிற மாதிரி செய்திருவோம். சரி செய்யுங்க, அதில் தப்பே கிடையாது, எல்லாருமே நல்லா வரட்டும். ஆனால் இந்த படிப்பு துறையில மட்டும் ஒரு அபாரமான திறமை இருக்கிற இளைஞர்களை அந்த காலத்துல சொல்லுவாங்க, கண்டுபிடிப்பாங்க கிளாஸ்ல. அந்த பிள்ளைகளுக்கு ஆசிரியர்கள் உதவி பண்ணுவாங்க, அந்த பிள்ளைகளுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க, ஆஹ் அந்த பிள்ளைகள் முன்னேற்ற பாதையில போகிறதுக்கு தூக்கி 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 கொண்டு போவாங்க. அதெல்லாம் அந்த காலத்துல நடந்தது. அதனாலதான் நிறைய விஞ்ஞானிகள் உருவானார்கள். எத்தனையோ பேர் வளர்ச்சி அடைஞ்சவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இந்த நாட்டில் வந்து வளர்த்தி விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டு வெளிநாட்டில் போய் அவன் அவனுக்கு ஒரு அபாரமான டேலண்ட் இருந்தால் உடனே பல கோடி ரூபாய் கொடுத்து உனக்கு ரிசர்ச் லேப் கொடுத்துருவான், என்ன வேணா சாதிச்சிடலாம். அதை புரிஞ்சுக்கிட்டவங்க பல பேர் ஓடி போயிடுறாங்க. ஏங்க இந்த மாதிரி ஒரு நிலை? படிப்பு துறையில நமக்கு இன்னைக்கு உலக அளவுல அதிகப்படியான இளைஞர் பாப்புலேஷன் இந்தியால தான் இருக்கு. அந்த இளைஞர்கள்ல பல படிப்பாளிகள் இருக்காங்க. அந்த மாதிரி படிப்பாளிகள் வந்து ஒரு சில திறமைகள் கண்டுபிடிக்கும் பொழுது அவங்கள ஏன் பிரபலத்துக்கு கொண்டு வர மாட்டேன்றீங்க? ஒன்றும் இல்லை, ஒரு ராணு மண்டல்ன்ற ஒரு பிச்சை எடுக்கும் பெண் ஒரு அழகான ஒரு பாட்டு பாடினாங்கன்னு ஒன்று வீடியோ எடுத்து ஒருத்தங்க லைம் லைட் கொண்டு வந்தாங்க. எல்லாரும் ஒரு அத்தனை பேரும் பகிர்ந்துக்கிட்டாங்க, இந்த பெண்மணிக்கு வாய்ப்பு வந்தாகணும்னு. அதை அப்படியே அத்தனை பேரோட ஆசை, பல கோடி மக்களோட ஆசையை அந்த அம்மா இன்னைக்கு புகழ உச்சாணிக்கு போய் பெரிய பிரபல சிங்கர் ஆயிட்டாங்க. நல்லது. ஆனால் அதே மாதிரி அபார திறமை காட்டின இந்த ட்ரோன் பிரதாப்புக்கு அந்த அளவுக்கு கிடைக்கலங்க. அவரோட வீடியோ போய் பாருங்க, அவரோட துயரம், அவரோட உழைப்பு, விடாமுயற்சி, அப்படியே எனக்கு இதை பேசும்போதே எனக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வருது. அந்த வீடியோ பார்க்க பார்க்க கண்களில் ஆனந்த கண்ணீர் ஒரு புகம் புறம், ஒரு குற்ற உணர்வு ஒரு புறம். இந்த மாதிரி பிள்ளைகள் நமக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நம்ம உதவி பண்ணியிருப்போமே அப்படின்னு தான் ஒவ்வொரு தாயும் நினைக்கக்கூடிய அளவுக்கு, ஒவ்வொரு ஆசிரியரும் நினைக்கக்கூடிய அளவுக்கு அவரோட பேச்சு இருந்தது. இனிமேலாவது தயவு செய்து நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, இந்த மாதிரி பிள்ளைகளை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து முன்னேற்றத்துக்கு வசதி பண்ணுங்க. அவங்க இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். வெற்றி அடைஞ்ச உடனே அவரை வந்து நம்பர் ஒன் வின் வின் பண்ணவங்க Pratap come to the stage சொன்னோடனே அந்த தருணத்துல இந்த மொமெண்ட்ல எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு அவர் கேட்டவுடனே அவர் சொல்றாரு, அமெரிக்கா கொடி கீழே இறங்கி என்னோட கொடி மேல உயர்ந்தது அந்த தருணம் தான் என்னுடைய வெற்றியோட கொண்டாட்டம்னு. என்ன மாதிரி ஒரு இளைஞன், இந்த மாதிரி இளைஞர் ஒரு கோடி பேருக்கு மேல இருக்கணும் இந்தியால. ஜெய்ஹிந்த்.